வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியை பார்க்கக்கூடியது ஆடி அமாவாசை வழிபாடு எதற்கு, யாருக்காக இந்த ஆடி அமாவாசை வழிபாட்டு முறையை நம்ம செய்யணும், இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எப்படி வழிபடுவது, எந்த நேரத்தில் வழிபடுவது, என்னென்ன பொருட்கள் வைத்து வழிபடுவது, இந்த வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற அந்த ஆடி அமாவாசையை பற்றி முழு விளக்கத்தையும் இந்த பதிவில் நம்ம காணொலியை பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு முத முதல்ல நீங்கள் வர்றதா இருந்தால் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. மறந்துடாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு தடையில்லாமல் நோட்டிஃபிகேஷனாக வரும். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அதாவது முதல்ல ஆடி மாதத்துடைய சிறப்புகளை பற்றி பார்த்துருவோம். பொதுவாக இரண்டு அமாவாசை மிகவும் முக்கியமான அமாவாசைகள் வருடத்தில். ஒன்று தை அமாவாசை, மற்றொன்று நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பிதுர்காரனாகவும் சந்திர பகவான் மாதுர்காரனாகவும் இந்த இரண்டு கிரகங்கள் கடகராசியில் இணையக்கூடிய காலம் தான் இந்த ஆடி அமாவாசை காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் மறைந்த முன்னோர்களையும் மறைந்த தாய் தந்தையரையும் நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக அவசியம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் முதல் தொடங்கி மார்கழி மாதம் வரை உள்ள காலம் தட்சிணாயன காலம். அதாவது சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கக்கூடிய காலம். இந்த ஆடி மாதத்தில் தட்சிணாயன காலத்தில் தேவர்களுக்கு இது இரவு பொழுது. அதனால நம்முடைய பித்ருக்கள் நம்மளை பாதுகாக்கும் விதமாக தான் இந்த பூலோகத்துக்கு வர்றாங்க. அப்படி அவங்க வரக்கூடிய காலம்தான் இந்த ஆடி மாத காலம். அவங்க நம்மளை பாதுகாக்கும் விதமாகவும் ஆசிர்வதிக்கும் விதமாகவும் தான் அவங்க பித்ருலோகத்திலேருந்து நம்ம பூமிக்கு வர தொடங்குறாங்க. அந்த வர தொடங்கக்கூடிய காலம்தான் இந்த ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு நம்ம சரியான முறையில் இந்த பித்ரு கடனை செய்யும் பொழுது அவங்க வரக்கூடிய சந்தர்ப்பத்தை நம்ம மகிழ்வோட வரவேற்கும் விதமாக அவங்கள வரவேற்கும் பொழுது நமக்கு ஆசீர்வாதங்களையும் புண்ணியங்களையும் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்குத்தான் இந்த ஆடி மாத பித்ரு தோஷம் போக்கக்கூடிய இந்த பித்ரு கடனை தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆடி மாதத்தை ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது.
ஏன் இந்த ஆடி மாதத்தை அன்னைக்கு, அதாவது ஆடி அமாவாசை அன்னைக்கு அவங்கள வரவேற்கும் விதமாக இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பித்ருலோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய மண்டலத்திலிருந்து பல லட்சம் மைல்கள் தூரம் தான் இந்த பித்ருலோகம் இருக்கு. அவங்க பூமிக்கு வர தொடங்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி மாதம் முதல். இந்த பித்ரு நம்ம கடன் கொடுக்குறோமே, இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு கொடுக்கும்போது அவங்கள நம்ம பித்ரு கடன், அதாவது இந்த படையல் போட்டு அவங்களுக்கு உண்டான எள்ளு தண்ணியும் இறைச்சி அவங்கள வரவேற்கும் விதமாக அதை நம்ம செய்யும் பொழுது, அவங்க மகிழ்வோட இந்த பூமிக்கு வரும் பொழுது நம்ம கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் அள்ளி கொடுத்து நம்முடைய குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் நிம்மதியை வாழ்வதற்குத்தான் அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த பித்ரு விஷயத்தை நம்ம செய்ய சொல்கிறோம். இந்த முதல் நாள் அவங்கள வரவேற்கும் விதமாக இதை செய்ய சொல்கிறோம். எனவே தான் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நீர்நிலைகள், கடல், ஏரி, குளங்கள், இஷ்ட தெய்வம் சில பேர் கோயிலில் செய்வாங்க. அவங்களுக்கு பிடித்த இடத்துல இந்த பித்ரு கடன், பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய இந்த விஷயத்தை செய்யும் பொழுது அவங்களுக்கு வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடப்பது மட்டும் இல்லாமல் அன்றைய பொழுது ஏழைகள், எதுவுமே செய்ய முடியாம இல்லாதோர் இயலாதோர் அவங்களுக்கு அன்னதானம் செய்கிறது, வஸ்திர தானம் செய்கிறது. அதனால அனைத்து பாவங்களும் கர்ம வினைகளும் தீவினைகளும் அனைத்தும் போக்கி வாழ்க்கையில புண்ணியத்தை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முன்னோர்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் இதை தொன்று தொட்டு செய்து வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஆடி அமாவாசை ஏன் இவ்வளவு சிறப்பு, எதற்காக இதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தபடியாக ஆடி அமாவாசை அன்னைக்கு என்னென்ன செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற டைம் ஸ்லாட்டையும் நான் கொடுக்குறேன். அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வைத்து எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நான் இதில் தெரியப்படுத்துகிறேன். ஆடி அமாவாசை அன்னைக்கு முத நாள் உங்கள் வீட்டை சுத்தபத்தமாக தொடச்சி, வீட்டை சுத்தபத்தமாக கழுவி தொடச்சி பூஜை அறையில் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அதற்கப்புறமா உங்களுடைய முன்னோர்களுடைய படத்தையும் நல்ல விதமாக சுத்தம் செய்து அவர்கள் அதைக்கும் பொட்டு வைத்து, அதாவது துளசி மாலையோ துளசி இலையோ அந்த படத்துக்கு, முன்னோர்களுடைய படத்துக்கு கண்டிப்பாக போடணும். அப்படின்னு சொல்லி சொன்னால் மகாவிஷ்ணுவை மகிழ்விக்கும் விதமாக நம்ம துளசி மாலையை போடும் பொழுது அவங்களுக்கு மகாவிஷ்ணுவுடைய, அதாவது பித்ருக்களுக்கு மகாவிஷ்ணுவுடைய ஆசீர்வாதம் கிடைக்க பெற்று அவங்க மகிழ்ச்சியோட நமக்கு வரங்களை, அதாவது புண்ணியங்களை அள்ளி கொடுப்பாங்க. நம்ம அவங்க கிட்டேருந்து புண்ணியங்களை பெறும் பொழுது நம்முடைய இந்த பித்ரு தோஷம் போவதனால நீண்ட நாள திருமண தடை, உடல் பலவிதமான உள்வினை நோய்கள், தீவினைகள், செய்வினை, இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து அடைபட்டு இருக்கக்கூடியவங்க பித்ருக்களுடைய புண்ணியங்களும் ஆசீர்வாதங்களும் கிடைத்து அதிலேருந்து விடுபட்டு அவங்க வாழ்வில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அன்னைக்கு அவங்க படத்துக்கு துளசி மாலையோ துளசி இலையோ போட சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு பிடித்த பிடித்த இனிப்பு வகைகள், கார வகைகள், சாப்பாட்டில் என்ன பிடிக்குமோ அதை எல்லாம் படையலில் நீங்கள் சேர்த்துக்கணும். அடுத்தபடியாக அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா 24/7/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் 3:06 தான் அமாவாசை ஆரம்பிக்குது. அது முடியக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி அதிகாலை 1:48 வரை இருக்கு. ஆக வியாழக்கிழமை அன்னைக்கு முழுவதும் நமக்கு அமாவாசை இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 மணி முதல் 12 மணி வரை வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம். நீங்கள் வீட்டில இருந்து செய்யக்கூடியவங்க வீட்டில இருந்து செய்யலாம், கோயிலுக்கு போய் செய்யக்கூடியவங்க கோயிலில் செய்யலாம், இல்லை குளக்கரையிலையோ கடற்கரையிலையோ செய்யக்கூடியவங்க கடற்கரையில் செய்யலாம். கடற்கரைக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வேத விற்பனர் இருப்பாங்க, அவங்க அதை பார்த்துக்குவாங்க. என்னென்ன செய்யணுமோ அதுக்குண்டான பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதையெல்லாம் செஞ்சிருவாங்க. அப்படி இல்லை நான் வீட்டிலே செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நான் படத்தில் காட்டுறது போல எள்ளும் தண்ணியும் இறைத்தால் போதும். அதாவது ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்குங்க, ஒரு கையில் நல்ல எள் எடுத்துக்குங்க, ஒரு சுத்தமான தண்ணி எடுத்துக்குங்க. நான் இப்போ காமிப்பது போல இந்த கையை இப்படி வைத்து எள்ளை அதில் வைத்து தண்ணீர் ஊற்றி உங்களுடைய முன்னோர்கள், அதாவது 3 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள், தாய் வழி, தந்தை வழி, குலதெய்வம், அவர்களுடைய பெயர்களை சொல்லி நீங்கள் எங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கணும். இதை மனதார நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு சாந்தி அடைந்து எங்களுக்கு புண்ணியங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இந்த எள்ளும் தண்ணியும் விடணும். விட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு நீங்கள் படையல் போடலாம். கோயிலில் போய் செய்யக்கூடியவங்க, கடற்கரைக்குள்ள செய்யக்கூடியவங்க இந்த டயத்துக்குள்ளே வந்து செஞ்சுட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் படையல் போடணும். படையல் போடக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலை, அதாவது 12 மணிலிருந்து 1:20 மணிக்குள்ளே நீங்கள் படையல் போட்டு முடிச்சிடணும். ஏன்னா 1:30க்கு மேலே ராவுகாலம் ஆரம்பிக்குது. இதுக்கு ராவுகால யமகண்ட நேரம் கணக்கு இல்லை. இருந்தாலும் 12 மணிலேருந்து 1:20க்குள்ளே இந்த படையலை போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இதுதான் சரியான நேரம், உகந்த நேரம். உங்கள் படையலை போட்டு முடிச்சுட்டு நீங்கள் காக்கைக்கு சாதம் வைத்துட்டு நீங்கள் விரதத்தை மேற்கொண்டு விரதத்தை முடிங்க. அன்றைய பொழுது கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன அன்றைய பொழுது உங்களால் முடிந்த 5 அல்லது 7 இல்லை 3 பேருக்கு அன்னதானம் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். உணவு, அதாவது மதிய உணவு தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. காலை உணவாக இருந்தாலும் 3 பேருக்கோ 5 பேருக்கோ உணவு வாங்கி கொடுங்க. முடிந்தவங்க வஸ்திர தானம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த தானங்கள் செய்யுங்க. அதற்கப்புறமா மாலை பொழுது சுமார் ஒரு 6 மணி போல முடிந்தவங்க அருகில் உள்ள ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்துக்கு சென்று அங்கே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அகத்திக்கீரை பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு உங்களுடைய பித்திருக்களை முன்னோர்களையும் மனதார நினைத்து கொண்டு அதை கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு உங்களுடைய விரத முறைகள் பிடித்து மனதார உங்களை ஏற்றுக்கொண்டு அவங்க சாந்தி அடைந்து உங்களை மனதார வாழ்த்தி ஆசிர்வதிச்சு அவங்க மகிழ்வது மட்டும் இல்லாமல் உங்களையும் மகிழ்விப்பாங்க. அதாவது பெரும்பாலும் நினைக்கிறது வந்து ஆண் பிள்ளைகளுக்கு இது பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு வருவாங்க, செஞ்சிருவாங்க. பெண் பிள்ளைகள் நினைக்கிறது, அதாவது வந்து நான் ஒரே ஒரு பெண் தான், ஆண் பிள்ளை கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பெண் பிள்ளைகள் வந்து எள்ளும் தண்ணியும் தான் இறைக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் மற்றதெல்லாம் செய்யலாம். அவங்களுக்கு பிடித்த, அதாவது உங்களுடைய மூதாதையர்களுக்கு பிடித்த உணவுகளையும் அவங்களுக்கு பிடித்த விஷயங்களும் இனிப்பு கார வகைகள் இதுமாரி விஷயங்களை செய்து படையல் போட்டு மனதார அவங்களை நினைத்து கொண்டு ஒரு விளக்கேற்றி வழிபட்டீங்கனாலே கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதங்களும் புண்ணியங்களும் உங்களுக்கும் கிடைக்கும். எனவே இதை பார்த்து அனைவரும் பயன்பெற்று உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களையும் புண்ணியங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் ஆண்டவனை என் அப்பன் ஈசனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவை இதோட முடிச்சுக்குவோம். இன்னொரு ஆன்மீக பதிவோட உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.